வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata four nought seven கோச்சை நம்ம தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மூணு ஓனரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கரூர் பிரியங்கா கோச் பாடி. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க மதுரையில். ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பிளாட்ஃபாரம் பார்த்திங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. டீ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெயிண்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாமே புதுசு வந்துடும். வண்டி ரொம்ப நீட்டாக தாங்க இருந்துச்சு. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே நாலு டயருக்கு ரெண்டு ஒரிஜினலு ரெண்டு ரீபல்ட்டு, நாலு டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஒன்றா சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா கமுதி தான் வரணும். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதமும், இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதமும் லைவில் வந்துருங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸு ஃபுல் டேக்ஸுமே கட்டியிருக்கிறாங்க. வண்டி மேலுமே ஓவரால் நீட்டாக தாங்க இருக்குது. லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு தாராளமாக இந்த வண்டி செட் ஆகும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப நீட்டாகவே இருக்குது. பிளாட்ஃபார்ம் புதுசு போட்டிருக்கிறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக வந்துருங்க. ரெண்டு சப்பு கொடுத்துருக்குறாங்க. ஒரு புதுசாக டிவி போட்டிருக்கிறாங்க. வண்டி ஓனர் வண்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. பிளாட்ஃபார்ம் புது பிளாட்ஃபார்ம்னால ரொம்ப தெளிவாகவே இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச் ஒன்று பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் ஒன்று பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி த்ரீ மூணு லீஃப் கொடுத்து கட்டடிச்சு போட்டிருக்கிறாங்க. ஸோ வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல, தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பதினாறு ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரட்டும், வண்டியை ஓட்டி பார்க்கணும்னா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கி.